நான் தான் நித்யா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எங்களோட இஷ்யூ கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக போயிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்க்கு அப்புறம் வந்து அவர் மாறுறேன், நான் மா ஒரு நல்ல லைஃப் லீட் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பொய் ப்ராமிசஸ் கொடுத்துருந்தாரு. சரி, கமல் சார் சொல்கிறாங்க, விஜய் டிவி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த த்ரீ மந்த்ஸ் ஆஃப் டைமை கொடுத்து பார்த்தேன். அந்த த்ரீ மந்த்ஸ் ஆஃப் டைம்லேயே வந்து அவர் நிறைய வந்து என்னை ஹராஸ் பண்ண திருப்பி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளே பல விஷயங்கள் வந்து என்னை டிமாரலைஸ் பண்ணி, டீக்ரேட் பண்ணி, ஹராஸ் பண்ணி, யூஸ் பண்ணக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணி திரும்ப திரும்ப அவர் என்னை ஹர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். இப்போ நான் புதுசாக வந்து நேஷ்னல் விமன் பார்ட்டியில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து நிறைய ரவுடிஸை வச்சு, கூண்டாஸ் எல்லாம் வச்சு என்னை மிரட்டி, அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு எல்லாம் உடைச்சி என்னை வந்து நீ எப்படி ஒரு விமன் எம்பவர்மெண்ட் லீடராக இருப்ப, நீயே வந்து ஒரு தப்பான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி நீயே வந்து வேறு வேறு மாதிரி ஒரு கேரக்டரான பொண்ணு, நீ எப்படி விமன் எம்பவர்மெண்ட் பண்ணுவ, அப்படி நீ எப்படி ஒரு விமன் லீடராக இருப்பேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி விமன், அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுக்கும் எனக்கும் நிறைய லைஃப் த்ரெட் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. என் வீட்டு கதவை திருப்பி வந்து உடைச்சிருக்காங்க, விண்டோஸ் எல்லாம் உடைச்சிருக்காங்க. ஸோ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய என்னை பற்றி தப்பான விஷயங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை வச்சு தப்பு தப்பாக பேச வச்சு நிறைய ஆடியோஸை வந்து ரிலீஸ் பண்ணி எல்லார்கிட்டையும் காட்டி நான் வந்து தப்பானவன்னு இன்னுமே ப்ரூவ் பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து பிக் பாஸில் காட்டின ஃபேஸ் வந்து எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் உண்மைன்னு நீங்கள் நினச்சிருந்தா கூட அவரோட ரியல் கேரக்டர் என்ன அப்படின்றது அவருக்குள்ளே இருக்கிற க்ளோஸ் சர்க்கிள்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இப்போ நான் இன்னமும் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். அண்ட் கோஷிகாவோட பர்த்டே ரீசெண்டாக வந்தது. ஸோ அவளை கூட வந்து பார்க்கல. எங்கள் வெட்டிங் டே ரீசெண்டாக வந்தது. அந்த ஹண்ட்ரட் டேஸ் நான் கொடுத்த அந்த ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளே கோஷிகாவோட பர்த்டே வந்தது. சேனலில் சொல்கிறாரு, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சொன்னார், நான் சேர்த்து வைக்கிறது எல்லாமே என் பொண்ணுக்காக தான், நான் என் பொண்ணுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாரு. பட் இது வரைக்கும் என் பொண்ணை ஒரு வாட்டி கூட வந்து பார்த்தது கிடையாது. நான் வந்து சொல்லிட்டேன், கோர்ட் மூலமாக எதுனாலும் பொண்ணு பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுறேன், ஆனால் எல்லா டாக்குமெண்ட்டும் கோர்ட் மூலமாக இருந்தால் மட்டுமே நான் அலோவ் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பட் அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எதுவுமே எடுக்காமல் திருப்பி திருப்பி என்னையும் என் பொண்ணையும் அசிங்க அசிங்கமாக திட்டி ஹராஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காரு. டெய்லி டெய்லி எங்கள் வீட்டு வாசலில் யாராவது ஒருத்தர் வந்து ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ வந்து என்னோட லைஃப் த்ரெட்டுக்காக ஒரு செக்யூரிட்டிக்காக இங்கே ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன்.
இப்போ ஸ்டேஷனில் வந்து விசாரிச்சாங்களா? இப்போ என்ன சொன்னாங்க? அதுக்கு பதில் என்ன கொடுத்தீங்க?
ரெண்டு சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. Again for women harassment and also for no theft of certain articles from home. So ரெண்டு சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. அதை வந்து அவங்களுக்கு கூப்பிட்டு சம்மன் அனுப்பி அவங்கள விசாரிச்சுட்டு எஃப்ஐஆர் போடுற ஸ்டேஜில் இருக்குது. அண்ட் மோர் ஓவர் அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டோட கேசஸும் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ கமிட்டல் ஸ்டேஜ் அவர் வந்து அந்த தப்பை பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கு கமிட்டல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து விட்னஸஸ் ப்ரொடியூஸ் பண்ணி அவர் தப்பு தான் பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கு நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே.